Hi friends, இந்த வீடியோவில் நம்ம nungu rosemilk போடுறதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சம்மருக்கு நீங்கள் nungu rosemilk போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். சம்மருக்கு எப்போவுமே வந்து நொங்கு, இளநீர் இதெல்லாம் நிறைய கிடைக்கும். ஸோ இப்போ நொங்கு வந்து எங்கள் வீட்டில் வாங்கினோம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். இந்த நொங் இந்த மாதிரி நொங்கில் உள்ள தோல் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், ரிஸ்க்கு தான். என்ன பண்ணோம், அழகாக வந்து இது மாதிரி எடுத்துடணும். எடுத்துகிட்டு அந்த சொலைகளை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். நம்ம அதில் தான் நம்ம ஜூஸ் போட முடியும். ஸோ இந்த ஜூஸ் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், வயிற்றுக்கும் நல்லா ஏற்றதாக இருக்கும். அதாவது வயிற்று எரிச்சல் உள்ளவங்க, நெஞ்செரிச்சல் உள்ளவங்க, வேக்காலம் உள்ளவங்க இந்த nungu juice குடித்தாங்கன்னா இது அவ்வளோ நன்மை இருக்குது. இதோட நன்மைகள் கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த தோல் எடுத்துருங்க. இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, தோலில் கூட நான் உங்களுக்கு நீங்கள் முகத்தில் வந்து போட்டு அழகாக ரப் பண்ணிக்கலாம். தோலை வந்து முகத்தில் தேய்ச்சிங்கன்னா அதாவது இந்த டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடும். அதை அதை வந்து கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ நம்ம அந்த சுளைகளை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் எடுத்துகிட்டு ஃபுல்லாக எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ இந்த தோல் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். நான் அந்த தோலை வந்து நீங்கள் தூக்கி கூட போட தேவையில்லை. நீங்கள் முகத்தில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஸ்கின்னை வந்து டேன் ஆகும். அதே சமயம் இந்த டஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிடும். இந்த நல்ல ரிங்கிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணும். ஸோ நீங்கள் தோல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுளைகளை வந்து நம்ம எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், நம்ம சுளைகளை வந்து இது மாதிரி அழகாக வந்து தனியாக வந்துருச்சு. இதை வச்சு தான் நான் இப்போ வந்து nungu juice வந்து நான் போடு, அதாவது ரோஸ் மில்க் செய்ய போகிறேன். nungu juice போட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ரோஸ் மில்க் செய்ய போகிறேன். ஸோ எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ அந்த நொங்கு சுளைகளை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இதுக்கு வந்து ஜீனி அளவு, இது மொத்தம் ஒரு பதினஞ்சு நொங்கு சுளைகள் இருக்கும். ஜீனி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ரோஸ் மில்க் நான் போட போகிறேங்கிறதுனால ரோஸ் மில்க் எசன்ஸ் நான் எடுத்திருக்கேன். சில பேர் வந்து ரோஸ் மில்க் போடாமையும் சும்மாவும் பாலில் நொங்கு nungu juice போட்டு குடிக்கலாம். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். பாலை வந்து நல்லா திக்காக காய்ச்சிக்கோங்க. தண்ணி பால் இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ தண்ணி ஊற்றாமல் பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சுக்கோங்க. கெட்டியான பால் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் மில்க் மெய்ட் கூட சேர்த்துக்கலாம். பட் அதெல்லாம் நான் சிம்பிளாக அதெல்லாம் சேர்க்காம சிம்பிளாக போடுறதை தான் நான் இப்போ காமிக்கிறேன். இப்போ நம்ம நொங்கு சுளைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். சில பேர் வந்து மிக்சியில் போட்டு வந்து அரை அரைப்பாங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா மா கூழு கூழாக மாவு மாவாக போயிடும். அது உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. அதாவது நொங்கு சுளைகளை எப்போவுமே நம்ம கைகளால் தான் நல்லா பிசையணும். கைகளால் பிசைஞ்சால் மட்டும்தான் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம பாலை வேணால் என்ன பண்ணிக்கலாம்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பால் எப்போவுமே மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கிட்டு நம்ம ஜூஸில் ஊற்றினா டேஸ்ட்டாக, ஷேக் பண்ணி ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ அதுவும் செய்ய போகிறது கிடையாது, சும்மா வெறுமனே தான் பாலை நான் ஊற்ற போகிறேன். நீங்கள் சுளைகளை வந்து எப்போவுமே கையால் வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அப்படி பிசையிறப்ப நமக்கு ஜீனி தேவைக்கேற்ப நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் ஜீனி போடுறேன். ரொம்ப ஜீனி சேர்க்கல, ஏன்னா ஜீனியெல்லாம் வந்து குறைச்சி சாப்பிட்றது நல்லது தான். அந்த சேம் டைம் நொங்கு அப்படிங்கிறதுனால இது வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு. இதில் நம்ம வந்து அதோட ஜீனி வந்து கெமிக்கல் தான், அதை ஏன் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நான் சேர்க்கல. ஸோ இப்போ ஜீனியையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு நம்ம வச்சுக்கலாம்.
சில நொங்குலாம் வந்து நல்லா முத்துன நொங்காக இருக்கும், கொஞ்சம் அதெல்லாம் வந்து பிசைய முடியாது. அதெல்லாம் நல்லா கட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பா அந்த பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். நமக்கு nungu juice ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே கூட வெறுமனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணிட்டு குடிக்கலாம். இப்போ நான் வந்து ரோஸ் மில்க் தான் போட போகிறேன். இதை வந்து நல்லா ஃபுல்லாக உங்கள் கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. எகெயின் சொல்கிறேன், மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கூழு கூழாக மாவு மாவாக போயிடும். அது வந்து உங்களுக்கு டேஸ்ட்டே இருக்காது. இப்படி நீங்கள் குடித்தா தான் நல்லா நொங்கு வந்து நொங்கு சுளையை கடிச்சிக்கிட்டு சாப்பிடும் போது அந்த ஜூஸ் குடிக்கும் போது உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப சிம்பிள். காய்ச்சின பாலில் ரொம்ப நொங்க பிசைஞ்சு ஜீனி போட்டு பிசைஞ்சு நம்ம அரைச்சி குடிக்க வேண்டியது அதுதான் nungu juice. இப்போ நான் வந்து ரோஸ் மில்க் சேர்க்க போகிறேன். ஸோ எங்கள் வீட்டில் பாதி பேருக்கு ரோஸ் மில்க் சேர்த்தா பிடிக்காது. ஸோ எனக்கு மட்டும் ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவு நொங்கு ஜூ nungu juice எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து அந்த எசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக்கர் எசன்ஸ், அதை வந்து நான் சேர்க்க போகிறேன். அவ்வளோதான். ஒரு ரெண்டு சொட்டு பேக்கர் எசன்ஸ் சேர்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள், உங்களுக்கு நொங்கு ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சம்மரில் உங்களுக்கு நொங்கு ரோஸ் மில்க் இப்படி தான் போடணும். நான் வந்து ஜஸ்ட்டு டூ மினிட்ஸ் தான் பா பாலை வந்து காய்ச்சி ஆற வச்சு அதில் நொங்கு சொலையை போட்டு ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்து நான் உங்களுக்கு ரெடி பண்ணிட்டேன். இதை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு முப்பது நிமிஷம் கழித்து நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் வந்து ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கி விட்ருங்க. உங்களுக்கு சூப்பரான சுவையான உங்களுக்கு நொங்கு ரோஸ் மில்க் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ எசன்ஸ் வந்து கூட போட மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து லிட்டில் ட்ராப் மில்க் சேர்த்துக்கோங்க, பால் சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நமக்கு ரோஸ் மில்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வாசனை நொங்கெல்லாம் சேர்க்கும் போது வாசனை மணமாக இருக்குது. நொங்கோட பால் சேர்க்கும் போது ரோஸ் மில்க்கும் சேர்க்கும் போது நல்லா வாசனை மணமாக இருக்குது. எசன்ஸ் கொஞ்சம் கூட போனதுனால நான் திரும்ப வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான நொங்கு ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா ரொம்ப எம்மியாக இருக்கும். இந்த சம்மரில் நீங்களும் நொங்கு கிடச்சா வாங்கி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Okay friends, thank you.